Sir வணக்கம் சார். இப்போ நம்ம வந்து ஒரு எழுபது சென்ட்டு புஞ்சை லேண்டு பார்க்க போகிறோம் சார். இந்த லேண்டு சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்வாய் கூட்டுறதுலேருந்து ஒரு அஞ்சு kilometre sir. Pure red soil, நூற்றி அறுபது அடி ஃப்ரண்டேஜ், நல்லா ஸ்கொயர் லேண்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு முந்நூற்றம்பது அடி போர் போட்டிருக்காங்க, நல்லா தண்ணி, சர்வீஸ் இல்லை. பக்கத்துலலாம் வீடுங்களாம் ஒட்டினா மாதிரி தார் ரோட்டில் தான் வந்திருக்கு. பக்கத்தில் பாருங்கள், இது சென்னை பாஷ்யம் பில்டர்ஸ்னு ஒரு நூற்றம்பது ஏக்கர் வாங்கி ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய ப்ராப்பர்ட்டி அது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒட்டினா மாதிரியே பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் வரும். நல்லா ஸ்கொயராக இருக்கும் சார் இடம். எழுபது சென்ட்டு. இது ஒரு சென்ட்டின் விலை வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு தான். கரெக்டாக நெல்வாய் கூட்டுறதுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர், ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu இருபத்தஞ்சி கிலோமீட்டர், tambaram ஐம்பது கிலோமீட்டர். நல்லா ஸ்கொயர் லேண்டு சார், பியூர் செம்மண் சார். இதில் என்ன மரங்கள் செடிகள் என்ன வச்சாலும் வரும். ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு நல்ல பொருத்தமான இடம் சார் இது. போர் மட்டும் போட்டிருக்காங்க. இதில் சர்வீஸு இபி எதுவும் இல்லை. பக்கத்தில் இபி கம்பம் இருக்குது.